தெரிஞ்சுக்கணும்.
இதுவல்லவா லட்சியம்? இந்த லட்சியத்துக்காகத்தான் கருவாட்டு கூடையோட வீட்டிலிருந்து கிளம்பி வந்திருக்கீங்களா? உங்க லட்சியத்தை கொஞ்சம் விலாவரியா சொல்லுங்க.
2000 years later.
காசு இல்லைன்றதுக்காக இந்தியாவுக்காக போய் மேட்ச் ஆட முடியலல்ல. ரெண்டு காஃபி சொல்லுங்க.
ஐயோ, ரொம்ப குழப்பறானே தம்பி, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
காஃபி எடுத்துக்கிட்டீங்க, அதையும் எடுத்துங்க.
காசு நான் இந்தியாவுக்கு ஆட முடியல. அண்ணன் ஒரே வாரம் தான் சொன்னேன், கூப்பிடுறா பண்ணிடலாம், அவ்வளவுதான்.
நீங்க போய் இந்தியாவுக்காக ஜெயிச்சா நாங்கள் எல்லாம் ஜெயிச்ச மாதிரி.
ஐயோ, ஆரம்பிச்சுட்டான்டா இவன். இம்சை இனிமே தாங்க முடியாதப்பா.
ஒரு ஃபங்க்ஷனுக்கு சிங்கப்பூர் போனேன். அது வந்து நான் எங்கேயுமே சொன்னதில்லை, இங்கே சொல்கிறேன். இப்போ தான் ஒரு 6 மாதம் இருக்கும். அங்கே போயிட்டு ஒரு நைட் ஒரு கடையில் போய் ரோட்டு கடையில் டீ குடித்தேன். டீ குடிச்சிட்டு வெளில வரேன், ஒருத்தர் ஜாக்கெட் போட்டு என்னை பார்த்தாரு. ஏய் தம்பி பாலா தானே நீனு அப்படின்னாரு. ஆமாண்ணே அப்படின்னேன். உட்கார் உட்கார் அப்படின்ட்டு போயிட்டாரு. திருப்பி வந்தார்.
எஸ்.
இல்ல, கையில செயின் வச்சிருந்தேன்.
ஆஹா,
அத பாத்தீங்களா?
கையில செயின் வச்சிருந்தேன் பாத்தீங்களாவா? What nonsense you are talking about me?
வந்துட்டு இங்கே வாப்பா கட்டி பிடிச்சி இங்கே முத்தம் கொடுத்தாரு.
என்னடா கரடி கக்கூஸ் போன மாதிரி
முத்தம் கொடுத்துட்டு அவங்க பொண்ணுலாம் ஓரமாக நிற்க வச்சுட்டு, தான் என் பொண்ணு, வா அண்ணா கூட ஃபோட்டோ எடுத்துங்கன்னு சொல்லிட்டு இவ்வளோ பெரிய மோதிரம் போட்டிருந்தார் கையில். அதை எடுத்து கையில் கொடுத்துட்டு,
தம்பி ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
யாருக்காவது இல்லாதவங்களுக்கு கொடுத்துரு. ஆனால் நான்
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி. பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன். தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு. இந்த பெருச்சாளி கண்ணுக்கே தெரியாது, இது கண்ணு கல.
காசுலாம் வாங்க மாட்டேனே, இது என் கேட்டகரியே கிடையாதுண்ணே. டேய் யார்கிட்டே போய் குடுறா அப்படின்னு சொல்லிட்டு ரோட்டை தாண்டி அவர் பாட்டில் கார் ஏறி போயிட்டார்.
போன் வயர் பிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு 100 சப்ஸ்கிரைப் வந்தால் அவங்க குடும்பம் செழிக்கும்.